இல்லை, சிக்கல் நிதிநிலைன்ட்டு இல்லை. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பாக அவங்க வந்து இந்த சம்பளத்தில் சேருவாங்க அப்படின்னு சொல்ல போக, அது சார்ந்து அவங்களுக்கான பணியாணை வழங்கும்போது அடுத்த ஊதிய குழு வரும்போது பொதுவாக ஒரு ஊதிய குழுல வந்து ஹைக் இருக்கும். பட் அந்த ஊதிய குழு வந்து அது கீழே அடி வாங்கிருச்சு அது. ஸோ அவங்க வந்து இப்போ அந்த அப்பாயின்மெண்ட் டயத்தில் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிக்கும் போது சொல்லப்பட்ட ஒரு சம்பளம் ஒன்றாக இருக்கிறது. இந்த ஊதிய குழுக்கு அப்புறம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கும்போது குறையும் போது இருக்கக்கூடிய ஸோ அந்த டிஃபரன்ஸ் தான் அவங்க கேட்குறாங்க. அதான் நம்ம சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக நாங்கள் வந்து செஞ்சு தரோம்னு சொல்லியிருந்தோம். அது சார்ந்து அது மாதிரி எத்தனை பேர் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், முத்தமிழர் கலைஞர் காலத்தை சார்ந்திருக்கிற அந்த பத்திரிகை செய்தியெல்லாம் இப்போ நான் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து தான் நான் போகிறேன். நான் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உட்காந்து, ஏன்னா இதை அட்வொகேட் பண்ணுறது நானாக தான் இருக்கணும். ஏன்னா அது என் டிபார்ட்மெண்ட் சார்ந்து எங்களுடைய ஆசிரியர்கள் சார்ந்து நாங்கள் தான். ஏன்னா அவருடைய போராட்டம் என்பது ஏதோ ஒரு பத்திரிகை செய்தி மட்டும் இல்லை, அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற விதமாக அந்த வழி ஒரு துறையோட அமைச்சர் முறையில் எனக்கும் இருக்கின்றதை பார்க்கும்பொழுது அது ஒரு நல்ல விடிவை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. கண்டிப்பாக பொறுமையாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
போராட்டம் நடத்த போறதா
தொடர்ந்து பேசி தான் இருக்கோம். நாங்களும் அவங்க எங்கள் சைட்லேருந்து சில சங்கத்தின் மூலமாகவும் அது போராட்டம் நடத்தக்கூடிய நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம் நாங்கள். ஸோ அவங்க ஒரு கட்டத்தில் நிற்கிறாங்க, நாங்கள் ஒரு கட்டத்தில் இருக்கோம். அதை பேசி ஏதோ வயா மீடியாவை முடிக்க வேண்டும் என்பதுதான் ஆசை. அது கண்டிப்பாக அதை முடிப்போம் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
போராட்டம் நடத்தும் போது சில ஆசிரியர்கள் வந்து போலீசார் வந்து அராஜக முறையில கைது செய்யப்படும் போது தாக்க முற்படுவதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
உங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து பேச வாய்ப்பு இருக்கா?
ஒரு ஆசிரியருடைய கையும் முறிக்கப்பட்டதா புகார்கள் தெரிவிக்கிறாங்க.
நிறைய பேர் மருத்துவமனையில்
இல்லை, நான் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற விதமாகத்தான் இது வந்து ஒரு ஆர்ப்பாட்டமோ அது போராட்டமோ அது அந்த மாதிரிலாம் நான் பார்க்கறதை தவிர்த்து இது அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற விதமாகத்தான் இது இருக்கின்றது. அது சார்ந்து ஏன்னா எல்லாருமே படித்த ஆசிரியர்கள் தான். ஸோ அவங்களுக்கும் தெரியும் எந்த லிமிட் வரைக்கும் நம்ம போராட்டம் பண்ணணும், எந்த லிமிட்டை நம்ம தாண்டக்கூடாது, நம்முடைய உணர்வுகளை எப்படி நாம் வெளிப்படுத்திட வேண்டும். ஏன்னா படித்தவர்கள் அவங்க வந்து இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர்களாகத்தான் அவங்களை பார்க்கணும். எது எப்படியாக இருந்தாலும் என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் கண்டிப்பாக கைவிட மாட்டேன். நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கூட நம்ம தொடர்ந்து நேற்று திருச்சியிலேருந்து வரும்போது கூட ஃப்ளைட்லேயே கேட்டாங்க, என்ன மகேஷ் என்ன முடிவு செய்ய போறீங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. அவர் சொல்லியிருக்கின்ற நம்ம தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த அந்த இதை பற்றியும் எடுத்து நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கு இந்த பென்ஷன் சார்ந்து எங்களுடைய கமிட்டி மீட்டிங் 11 மணிக்கு முதலமைச்சர் வர சொல்லியிருக்கார்கள். அதில் குறிப்பாக அந்த கமிட்டி மீட்டிங் முடிஞ்ச கையோட இது சார்ந்தும் அவங்க கேட்கக்கூடியது என்ன, ஏன்னா நாங்கள் இது சார்ந்து ஒரு இடைநிலை ஆசிரியர்கள் சார்ந்து நான் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பேசும்போது அவங்க ஒரு சில வாதத்தை எங்கிட்ட வச்சிருக்கிறாங்க. ஸோ அதை தெளிவுபடுத்துகின்ற விதமாக இன்றைக்கும் நாங்கள் சில கோரிக்கையை அங்கே நாங்கள் வைக்க இருக்கின்றோம். ஸோ இந்த பென்ஷன் சார்ந்து இந்த கூட்டம் முடிந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் என்ன அறிவுறுத்துகிறார்களோ அதன் தொடர்ச்சியாக நான் ஃபைனான்ஸ் மினிஸ்டரோடையும் அந்த ஃபைனான்ஸ் செக்ரட்டரியும் உட்காந்து பேசுகிறது சார்ந்து ஏதாச்சும் ஒரு நல்ல முடிவை எடுப்போம் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அவங்க என்ன கேட்கறாங்கன்னா 311, அதாவது 311வது தேர்தல் வாக்குறுதி தான் நீங்க
சார், இந்த ஊதிய முரண்பாடு களையப்பட வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், அதான் சொன்னேன், தேர்தல் வாக்குறுதி நான் கொடுத்ததான் அவங்க கேட்குறாங்க, புதுசாக எதுவும் கேட்கலன்னு தான் சொல்கிறேன் நான்.
நிறைவேற்றணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க.
அது சார்ந்து தான் நாங்கள் சில விளக்கங்களை நாங்கள் வந்து ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லும்போது அவங்க எங்கள்கிட்ட சில கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதற்கான அந்த விளக்க உரை இன்னைக்கு நாங்கள் வழங்க இருக்கின்றோம். அது சார்ந்து அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுப்போம்.
சார், பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்ட நிலையில இந்த வாக்குறுதியில என்ன சிக்கல் சார்?
இல்லை, சிக்கல் நிதி நிலைன்ட்டு இல்லை. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பாக அவங்க வந்து இந்த சம்பளத்தில் சேருவாங்க அப்படின்னு சொல்ல போக அது சார்ந்து அவங்களுக்கான பணியாணை வழங்கும்போது அடுத்த ஊதிய குழு வரும்போது பொதுவாக ஒரு ஊதிய குழுல வந்து ஹைக் இருக்கும். பட் அந்த ஊதிய குழு வந்து அது கீழே அடி வாங்கிருச்சு அது. ஸோ அவங்க வந்து இப்போ அந்த அப்பாயின்மெண்ட் டயத்தில் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிக்கும் போது சொல்லப்பட்ட ஒரு சம்பளம் ஒன்றாக இருக்கிறது. இந்த ஊதிய குழுக்கு அப்புறம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கும்போது குறையும் போது இருக்கக்கூடிய ஸோ அந்த டிஃபரன்ஸ் தான் அவங்க கேட்குறாங்க. அதான் நம்ம சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக நாங்கள் வந்து செஞ்சு தரோம்னு சொல்லியிருந்தோம். அது சார்ந்து அது மாதிரி எத்தனை பேர் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், முத்தமிழர் கலைஞர் காலத்தை சார்ந்திருக்கிற அந்த பத்திரிகை செய்தியெல்லாம் இப்போ நான் ஒரு பிரிண்ட் எடுத்து தான் நான் போகிறேன். நான் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உட்காந்து, ஏன்னா இதை அட்வொகேட் பண்ணுறது நானாக தான் இருக்கணும். ஏன்னா அது என் டிபார்ட்மெண்ட் சார்ந்து எங்களுடைய ஆசிரியர்கள் சார்ந்து நாங்கள் தான். ஏன்னா அவருடைய போராட்டம் என்பது ஏதோ ஒரு பத்திரிகை செய்தி மட்டும் இல்லை, அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற விதமாக அந்த வழி ஒரு துறையோட அமைச்சர் முறையில் எனக்கும் இருக்கின்றதை பார்க்கும்பொழுது அதுக்கு ஒரு நல்ல விடிவை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. கண்டிப்பாக பொறுமையாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
கிட்டத்தட்ட இன்னைக்கு 9வது நாள் இன்னைக்கும் போராட்ட போறதா அறிவிச்சிருக்கிறாங்க.
தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கோம். நாங்களும் அவங்க எங்கள் சைட்லேருந்து சில சங்கத்தின் மூலமாகவும் அது போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம் நாங்கள். ஸோ அவங்க ஒரு கட்டத்தில் நிற்கிறாங்க, நாங்கள் ஒரு கட்டத்தில் இருக்கோம். அதை பேசி ஏதோ வயா மீடியாவை முடிக்க வேண்டும் என்பதுதான் ஆசை. அது கண்டிப்பாக அதை முடிப்போம் எங்கள் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
போராட்டம் நடத்தும் போது சில ஆசிரியர்கள் வந்து போலீசார் வந்து அராஜக முறையில கைது செய்யப்படும் போது தாக்க முற்படுவதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
உங்க பேச்சுவார்த்தைக்கு அழைத்து பேச வாய்ப்பு இருக்கா சார்?
ஒரு ஆசிரியருடைய கையும் முறிக்கப்பட்டதா புகார்கள் தெரிவிக்கிறாங்க.
நிறைய பேர் மருத்துவமனையில்.
இல்லை, நான் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற விதமாகத்தான் இது வந்து ஒரு ஆர்ப்பாட்டமோ அது போராட்டமோ அது அந்த மாதிரிலாம் நான் பார்க்கறதை தவிர்த்து இது அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற விதமாகத்தான் இது இருக்கின்றது. அது சார்ந்து ஏன்னா எல்லாருமே படித்த ஆசிரியர்கள் தான். ஸோ அவங்களுக்கும் தெரியும் எந்த லிமிட் வரைக்கும் நம்ம போராட்டம் பண்ணணும், எந்த லிமிட் நம்ம தாண்டக்கூடாது, நம்முடைய உணர்வுகளை எப்படி நாம் வெளிப்படுத்த வேண்டும். ஏன்னா படித்தவர்கள் அவங்க வந்து இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர்களாகத்தான் அவங்களை பார்க்கணும். எது எப்படியாக இருந்தாலும் என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் கண்டிப்பாக.